அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் முப்பத்தி ஏழு. புறவும் போரும். பாடியவர் மாறோக்கத்து நப்பசலையார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை வாகை. துறை அரசவாகை. பாடல். நஞ்சுடை வாள் எயிற்று ஐந்தலை சுமந்த வேக வெண்ணிறல் நாகம் புக்கென விசும்பு தீப்பிரப்பத் திருகிப் பசுங்கொடி பெருமலை விடரகத்து உறும் எறிந்தாங்கு புள்ளுறு புன்கண் தீர்த்த வெல்வேல் சினங்கெழு தானைச் செம்பியன் மருக கராம் கலித்த குண்டுகண் அகழி இடம் கருங் குட்டத்து உடந்தொங்கு ஓடி யாமம் கொள்பவர் சுடர்நிழல் கதூஉம் கடுமுரண் முதலைய நெடுநீர் இலஞ்சி. செம்பு உறைப் புரிசை செம்மல் மூதூர் வம்பு அணியானை வேந்து அகத் தூண்மையின் நல்ல என்னாது சிதைத்தல் வல்லையாழ் நெடுந்தகை செருவத் தானே. பாடலின் விளக்கம். பறவையின் துன்பம் தீர்த்த செம்பியனின் சிபி சக்கரவர்த்தி வழித்தோன்றலே! வேந்தன் தன் யானையோடு உள்ளே இருப்பதால் செம்பு போன்ற கோட்டையைச் சிதைத்தல் நல்லதன்று என உணர்ந்திருந்தும் போரிட்டுச் சிதைக்கும் வல்லமை பெற்றவன் நீ. நச்சுப் பற்களை உடைய ஐந்தலை நாகம் புகுந்தது போலவும் மின்னலுடன் கூடிய இடி மலையைப் பிளந்தது போலவும் தாக்கி அந்தக் கோட்டையைத் தகர்த்தாய். நள் இரவில் காவல் புரிவோர் விளக்கின் நிழல் நீரில் விழ அதனை அகழியிலுள்ள முதலை இரையென்று எண்ணிக் கவ்வும் அகழி கொண்டது அந்தக் கோட்டை.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.